ரெண்டாயிரத்தி ஒண்ணு கம்பெனி மூடிய பிறகு நமக்கெல்லாம் வந்து ஒரு இந்த ரயில்வே இது ஒரு மிகப்பெரிய ஒரு வாழ்வாதாரத்துக்கு ஒரு வழி. நாம ஒரு ஒரு பெரிய செக்ஷன் வந்து இந்த ஊரை விட்டு புலம்பெயர்ந்து போயிட்டாங்க, மைக்ரேட் ஆயிட்டாங்க. தமிழக தமிழ்நாடு பக்கம், பெங்களூர் பக்கம் போனாங்க, வெளிநாடுகளில் போனாங்க. அப்போ அதுலேயும் கூட என்ன பண்ணிடுறா ரயில்வே துறை, திடீர்னு ட்ரெயின் டைமை மாத்துறது, ரேக்குங்களை கம்மி பண்ணிடுறது, பழைய ட்ரெயின் இருந்துச்சு இருபத்தி ஒரு கம்பார்ட்மெண்ட் அதை மாற்றி மாடர்னைசேஷன் போறோம்னு சொல்லிட்டு மெமோ கொண்டு வர்றது, புஷ்புல் ட்ரெயின்ன்றது, அந்த ட்ரெயின் டைமை மாத்திட்டாங்க. மாத்துனது மட்டும் இல்லை, அந்த ஒயிட் ஃபீல்ட்ல இருந்து ஆரம்பிக்க இந்த வந்தே பாரத்துக்கு டிஸ்டர்ப் ஆகுது, சதாப்திக்கு டிஸ்டர்ப் ஆகுது. இப்போ நாலு வழி ட்ராக் பண்ண இருக்கிறாங்க ஒயிட் ஃபீல்டு வரைக்கும் வந்தது. இதை காரணம் ஒரு பக்கம் சொன்னாலும் கூட மற்ற ட்ரெயின் எல்லாம் சிட்டில இருந்து தானே வருது. அப்ப அந்த ட்ரெயினுக்கு அங்கிருந்து ஆரம்பிக்கும் போது இது மட்டும் ஏன்? அப்ப நம்மளை கன்சிடர் பண்றதே ஒரு இந்த ட்ரெயின்ல டிராவல் பண்ணக்கூடியவன் யாரு? சாதாரண தொழிலாளி, சாதாரண அடித்தட்டு மக்கள், அவங்களுக்கு ப்ரிஃபரன்ஸ் கொடுக்கறது இல்லை. மூணு ஐம்பத்தஞ்சுக்கு ஆரம்பிச்ச ட்ரெயினை திடீர்னு என்ன பண்ணிட்டாங்க, மத்திய அமைச்சர் எல்லாம் இங்க வந்தாரு டிசம்பர் இருபத்தி ஒண்ணு வந்துட்டு போன ரெண்டு மூணு நாள்லயே வந்து அப்போ மனுக்கள் எல்லாம் கொடுத்தாங்க, இதே ட்ரெயினை வந்து நீங்க சிட்டில இருந்து ஆரம்பிக்கணும் அப்படின்னு கொடுக்கும்போது எல்லாம் வாங்கிட்டு போனார். ரெண்டு நாள்லயே வந்து அது என்ன ஆச்சுனாக்கா இன்னும் ரெண்டு ஐம்பதுக்கு ஒயிட் ஃபீல்ட்ல இருந்து ரெண்டு ஐம்பதுக்கு நீங்க ரெண்டு ஐம்பதுக்கு சிட்டில இருந்து ஆரம்பிங்கனாக்கா இவர் சிட்டி ஒயிட் ஃபீல்ட்ல இருந்து ரெண்டு ஐம்பது பண்ணிட்டாரு. பெரிய கஷ்டம். தொடர்ச்சியா நாம வந்து மக்கள் பிரச்சனைகளை போராடினே தான் இருக்கிறோம், கேள்வி எழுப்பினே தான் இருக்கிறோம். ஆனா மக்களுடைய ஆதரவு கிடைக்கும் போது அந்த போராட்டம் நிச்சயமா வெற்றி பெறுது. இதெல்லாம் வந்து திடீர்னு எட்டு பண்ணிடுறது, திடீர்னு பன்னெண்டு கம்பார்ட்மெண்ட் பண்ணிடுறது, எவ்வளோ ஒரு கிளாஸ் ஆட்டிடியூட் பாருங்க. அவங்க ஏதோ ஒரு லாங் டிஸ்டன்ஸ் ட்ரெயின் போகுது, எஸ் ஒன்ல இருந்து எஸ் எயிட் வரைக்கும் ரிசர்வேஷன் இருக்கும், தற்கால் ஒரு ரெண்டு பண்றான், ஏசி ஒரு மூணு கம்பார்ட்மெண்ட் வருது. திடீர்னு ஏதாவது மாத்திட முடியுமா? எஸ் எயிட்டை வந்து எல்லாம் ரிசர்வ் பண்ணிட்டு எஸ் சிக்ஸ்ன்னு மாத்திட்டு அதில் அட்ஜஸ்ட் பண்ண முடியும். ஆனா இந்த கம்பார்ட்மெண்ட்ஸுங்களாம் அப்படி பண்றான். அது வந்து ரெகுலரா சிக்ஸ்டீன் காரு சிக்ஸ்டீன் ஜனங்களுக்கு இல்லாத நிர்வாகம் இல்ல அரசு எதுக்கு, யாருக்கு அப்போ இது? பின்னாடி நம்ம போனோம்னா அது டோட்டலா ரயில்வேஸை பிரைவேடைஸ் பண்ணக்கூடிய வேலைங்கெல்லாம் கூட ஒரு பக்கம் நடந்துன்னு. கண்டோன்மெண்ட் ஸ்டேஷன் ஒரு மிகப்பெரிய அழகான ஸ்டேஷனா பப்ளிக் மணில கட்டிட்டு அது ஏதோ ஒரு அதானிக்கோ அம்பானிக்கோ வந்து அந்த ஸ்டேஷனே கொடுக்கக்கூடிய ஒரு திட்டம்லாம் கொடுக்குது. பிரைவேட் பப்ளிக் பார்ட்னர்ஷிப்னு சொல்லிட்டு ரயில்வேஸை வந்து நீங்க எல்லாம் போனீங்கன்னா அந்த ரயில்வேல பார்க்கலாம், அந்த சைட்ல இருக்கிற கூட்ஸுங்கெல்லாம் கூட பேருங்களே போட்டுப்பான் அந்த கூட்ஸ் கேரியர்ல வந்து அதானி.
வணக்கங்க ஐயா,
வணக்கம்.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கும், நல்லா இருக்கும்.
முதல்ல கோலார் தங்கவயல் தினப்பயணிகள் சார்பாக நன்றியை சொல்லிக்கிறேங்க ஐயா. உங்கள் போராட்டம் மூலியமாக ஒரு கோரிக்கை நிறைவேறி இருக்கிறது மகிழ்ச்சிங்க ஐயா.
சொல்லுங்க ஐயா, நம்ம கோலார் தங்கவயல் தினப்பயணிகள் அதிகாலையிலிருந்து ராத்திரி வரைக்கும் எப்படியெல்லாம் கஷ்டப்படுறாங்க?
இது முக்கியமாக வேலைன்றது அடிப்படை. நம்ம வாழணும்னாக்கா வேலைக்கு போகணும், சம்பாதிக்கணும். ஒரு மெட்டீரியலிஸ்டிக் வேர்ல்டு தானே இதுங்க. கண்டிப்பாக அது ரொம்ப அவசியங்க. நம்ம ஆயிரக்கணக்கான இளைஞருங்க எல்லாமே வந்து உழைக்கிறதுக்கு தயாராக இருக்கிறாங்க. ஆனால் நாம கேட்கறது என்னன்னாக்கா ஒரு நல்ல ஒரு வேலை வாய்ப்பு. வேலை வாய்ப்புலையும் கான்ஸ்டியூஷன் கேரண்டி தான் இதெல்லாம் கொடுங்க. Right to life, right to religion, right to speak, இதெல்லாம் கூட ஒரு சுதந்திர நாட்டினுடைய ஒரு அரசியலமைப்பு சட்டத்தை நாம் ஏற்றுக்கின பிறகு ஒரு குடியரசு நாடாக மாறும்போது இதெல்லாம் வந்து அடிப்படையாக நாம் வந்து டாக்டர் பாபா சாஹேப் அம்பேத்கர் கான்ஸ்டியூஷனை ஒப்படைக்கும் போது ஒரு வார்த்தையை சொல்றாரு. இப்போ இந்த நாடு வந்து ஒரு புதிய அத்தியாயத்துக்கு போகுது. ஒரு ஓட்டு ஒரு வேல்யூன்றது. இப்போ சாதாரண ஒரு குடிமகனுக்கும் அதே ஓட்டு தாங்க, மிகப்பெரிய ஒரு மந்திரி ஆகட்டும், பெரிய பணக்காரன் ஆகட்டும், எல்லாருக்கும் ஒரே ஓட்டு தாங்க. அந்த ஓட்டுக்கு ஒரே வேல்யூ தாங்க. ஆனால் அவனுடைய பொருளாதார நிலைமை, அவனுடைய சமூக நிலைமை, இதை அரசியல் நிலைமை, அரசியல் அதிகாரம்ன்றது சாதாரண மக்களுக்கு வந்து சேரணும். அதுக்கு இந்த அரசியலமைப்பு சட்டம் வந்து ஒரு தூணா இருக்கும். அந்த வகையில வந்து முன்னால நம்ம போனோன்றது அது அடிப்படை. இப்போ நாம வந்து கேஜிஎஃப் எடுத்துக்கினாக்கா இங்க ஒரு மிகப்பெரிய ஒரு தொழிற்சாலை, பிஜிஎம்எல்ன்ற ஒரு தொழிற்சாலை இருந்தது. அது வந்து ஒரு சமூக மாற்றத்துக்கான ஒரு ஆயுதமாக கூட இருந்தது நாம் வந்து பார்க்குறோம். சுரங்கத்துக்கு அடியில போய் அப்போ இருந்த மெஷினரிஸ் எல்லாம் ஒன்றும் கிடையாது, உடல் உழைப்புல தாங்க, மேனுவல் ஒர்க்கு தாங்க. அப்போ மெஷினரிஸ் எல்லாம் பெரிய அளவுக்கெல்லாம் இல்லை. அவ்வளோ ஆயிரக்கணக்கான அடி கீழே போய் அந்த சுரங்கத்தை வெட்டி எடுத்து அது நம்மளுடைய வாழ்க்கையை மாத்துச்சு. அப்போ இருந்த நம்மளுடைய பாட்டம் முப்பாட்டெல்லாம் வந்து ஒரு இப்போ இந்த நகரத்தை உருவாக்குன்னு அந்த தொழிலாளிங்களோட உழைப்பு. இப்போ நாம ஒரு சில நேரங்களில் பார்க்குறோம், ஜான் டெய்லரு, பிரிட்டிஷரு, இவங்கள பத்தி பெருமை பேசணும். ஆனா அந்த தொழிலாளிங்களுடைய உழைப்பு தான் வந்து அவனுக்கும் லாபத்தை கொடுத்துச்சு, இந்த நாட்டினுடைய பொருளாதார வளர்ச்சிக்கும் உறுதியா இருந்தது. இந்த நகரமே வளர்றதுக்கு வந்து இந்த தொழிலாளிங்களுடைய உழைப்பு. அப்போ ஆயிரக்கணக்கான தொழிலாளிங்க இங்க வந்து நாம சேரும்போது நம்மளுடைய வாழ்க்கையும் மேம்படுது, இந்த நகரமும் உருவாகுது, நாட்டுக்கும் பொருளாதார மேம்பாடு ஆகுது. இது தொடர்ச்சி ஆகும்போது அடுத்த தலைமுறை என்ன ஆகுதுனாக்கா அவன் கல்வியை கல்வி கிடைக்குது. பலதரப்பட்ட நிறுவனங்கள் வந்து கல்வியை கொடுக்கறதுக்கு முன் வராங்க. அடுத்த தலைமுறை படிக்க ஆரம்பிக்கிறோம், கல்வியும் கிடைச்சது. தங்கவயல்ல வரும்போது நகரமும் இந்த தொழிலாளிங்களுடைய உழைப்பு வந்து க குறைத்து மதிப்பிட முடியாது. அதுதான் பேசிக். அந்த உழைப்பு தான் வந்து கல்லம் மண்ண அந்த ஊரை வந்து ஒரு நகரமா உருவாக்குது. அப்போ ஆயிரக்கணக்கான ஒரு நேரத்துல பார்த்தாங்க முப்பது முப்பத்தஞ்சாயிரம் தொழிலாளிங்க இங்க வேலை செஞ்சுக்கிறாங்க. அது படிப்படியா குறையுது. ரெண்டாயிரத்தி ஒண்ணுல கம்பெனியை மூடுறான். அறுபத்தி நாலுல வந்து உரிகம் கனி, அந்த உரிகம் கனியை மூடும் போது வந்து ஒரு ஆல்டர்னேட்டிவ் இண்டஸ்ட்ரி இந்த ஊருக்கு தேவைன்னு சொல்லிட்டு அப்போ இங்க இருந்த தலைவருங்க எல்லாமே அது ஷெட்யூல் காஸ்ட் ஃபெடரேஷன், பின்னாலே இந்திய குடியரசு கட்சி, கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய தலைவர்கள், காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர் எல்லாமே சேர்ந்து இல்லை மக்களுடைய போராட்டமா எழுச்சி பெற்று அறுபத்தி ரெண்டுல வந்து கெனி மோட்டர், அறுபத்தி நாலுல பிஎம்எல் தொழிற்சாலை வருது. அதுவும் கூட ஆரம்பிக்கப்பட்டது என்னன்னாக்கா இந்த தொழிலாளியுடைய பிள்ளைங்களுக்கு இங்க இருக்கக்கூடியவங்களுக்கு வந்து வேலை கிடைக்கணும். அதுவும் பிற்காலத்துல என்ன ஆகுதுனாக்கா இன்னைக்கு அங்கேயும் கூட நிரந்தர வேலை இல்லாத போது கான்ட்ராக்ட் தொழிலாளிங்க அதிகமாக ரெண்டாயிரத்தி ஒண்ணு கம்பெனி மூடிய பிறகு நமக்கெல்லாம் வந்து ஒரு இந்த ரயில்வே இது ஒரு மிகப்பெரிய ஒரு வாழ்வாதாரத்துக்கு ஒரு ஒரு வழி. நாம ஒரு ஒரு பெரிய செக்ஷன் வந்து இந்த ஊரை விட்டு புலம்பெயர்ந்து போயிட்டாங்க, மைக்ரேட் ஆயிட்டாங்க. தமிழக தமிழ்நாடு பக்கம் போனாங்க, ஆந்திரா பக்கம் போனாங்க, கேரளா பக்கம் போனாங்க, பெங்களூர் பக்கம் போனாங்க, வெளிநாடுகளில் போனாங்க. இது ஒரு காஸ்மோபாலிட்டன் சிட்டி, எல்லா மொழி எல்லா இன மக்களும் இருந்த ஊர் இது. அது ஒரு பெரிய செக்ஷன் போயிட்ட பிறகு கூட ஒரு செக்ஷன் இருக்குதுங்க. இப்போ நமக்கு என்னன்னாக்கா பெங்களூர்ல போய் வாழ்வதற்கு வந்து மிகப்பெரிய கஷ்டம். அங்கே இருக்கக்கூடிய எக்கனாமிக்கல் கண்டிஷன்ஸ், நம்ம அங்கே ஒரு வீடு எடுத்து வாடகை எடுத்து கரண்ட்டு தண்ணி இதெல்லாம் போக்குவரத்து இதெல்லாம் இப்போ ட்ரெயினில் போவோம், வேலை செய்வோம், இங்கே வந்து இங்கே வந்து வாழக்கூடிய ஒரு நிலைமை அது இப்போ இருக்கக்கூடிய சுச்சுவேஷன். அப்போ ஆயிரக்கணக்கான இளைஞருங்க, நடுத்தர மக்கள், நடுத்தர வயது மக்கள் எல்லாமே வந்து இன்னைக்கு பெங்களூர் போயிட்டு வரணும். அது மாதிரியான சூழ்நிலையில தான் இன்னைக்கு வந்து ஒரு ட்ரெயின்ன்றது பல போராட்டங்க பல முயற்சிக்கு அப்புறம் பல ட்ரெயின்களா மாறுது. இப்போ ஃபர்ஸ்ட் ஷிஃப்ட்டு முன்னெல்லாம் காலையில் சொன்னா போய் சாயந்தரம் சொன்னாக்கு வருவோம். ஒரு சிங்கிள் ட்ராக் இருக்கும்போது அப்போ இருந்த காலகட்டம் அந்த ட்ரெயின் வந்தே சேராது. பன்னெண்டு ஒரு மணியெல்லாம் கூட ஆயிடும் பங்கார்பேட்டை தாண்டறதுக்குள்ள. அந்த ட்ரெயின்லேயே படுத்துருந்து போயிருக்கக்கூடிய சரித்திரம் எல்லாம் கூட இருக்குது, அதெல்லாம் கூட இருக்குது. இப்போ என்னன்னா நமக்கு வந்து வாழ்வாதாரம் இங்க ஊர்ல வேலை வாய்ப்புகள் வந்து உருவாக்கணும். இப்போ இங்க வந்து கரண்ட் இருக்குது, இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இருக்குது, தண்ணி இருக்குது, இப்போ இந்த எக்ஸ்பிரஸ் ஹைவே பண்ணியிருக்கிறான். இதெல்லாம் இருக்கும்போது வந்து இங்கே தொழிற்சாலைகளை உருவாக்கணும். பெங்களூரே சுத்தி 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 எல்லாம் பண்றதும் கூட நாம ஏத்துக்கிறது கிடையாது. இப்போ வெளியே அந்த கான்செப்ட்ல தான் இவங்க சேட்டலைட் ஹப்பு, சேட்டலைட் சிட்டி இதெல்லாம் கூட சொல்றாங்க அரசு. ஆனா இங்க அதுக்கான பொலிட்டிக்கல் will இருக்கும் எல்லாருக்குமே. நாம வந்து இங்க பேசும்போது அது பல்வேறு போராட்டங்களும் நடத்துறோம், எல்லாம் கொள்றோங்க. எலெக்டட் ரெப்ரசன்டேட்டிவ்ஸ் இது மாதிரியான விஷயங்களை வந்து தலையிடணும். அப்படின்னா எலெக்டட் ரெப்ரசன்டேட்டிவ்ஸ்னா ஒரு மேல சட்டங்களை ஏற்றக்கூடிய சட்டசபைகள், பாராளுமன்றம், லோக்கல் பாடின்றது வேறங்க. அப்போ இந்த ரயில்வே துறை இப்ப நம்பின்னு ஆயிரக்கணக்கான பேர் நாம இருக்கிறோம். அப்போ அதுலயும் கூட என்ன பண்ணிடுறா ரயில்வே துறை, திடீர்னு ட்ரெயின் டைமை மாத்துறது, ரேக்குங்களை கம்மி பண்ணிடுறது, பழைய ட்ரெயின் இருந்துச்சு இருபத்தி ஒரு கம்பார்ட்மெண்ட் அதை மாத்தி மாடர்னைசேஷன் போறோம்னு சொல்லிட்டு மெமோ கொண்டு வர்றது, புஷ்புல் ட்ரெயின்ன்றது, இதெல்லாம் கூட வரக்கூடிய சூழ்நிலையில இப்ப நாம இப்ப பார்த்த விஷயம் இதுதாங்க. அந்த ட்ரெயின் வந்து ரெண்டு ஐம்பதுக்கு வந்து சிட்டில எடுத்திருந்தாங்க. அப்புறம் மூணு அஞ்சு மூணு இதெல்லாம் ட்ரெயின் மாற்றங்கள் இருந்தாலும் கூட அந்த ஃபர்ஸ்ட் ஷிஃப்ட்டுக்கு போய் வரக்கூடிய தொழிலாளிங்க பெங்களூர் சிட்டி ஜங்ஷன்லேருந்து கண்டோன்மெண்ட் ஈஸ்ட் பையப்பனல்லி கேஆர்புரம் ஒயிட்ஃபீல்ட்லேருந்து இதெல்லாம் கூட அதிகமான தொழிலாளிங்க பயன்பெற்றாங்க.
அது என்னன்னாக்கா அந்த தொழிலாளிங்களுடைய வாழ்க்கை நிலமா கொடுப்போம். ஒரு தொழிலாளினா என்னன்னாக்கா அவன் உழைப்பை கொடுக்குறான், உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்குதா இல்லையான்றது மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறி. அது கிடைக்கிறது இல்லை. அதுலயும் கூட வேஜஸ்ல பல்வேறு மினிமம் வேஜஸ் இருக்குது, ஃபேர் வேஜஸ் இருக்குது, டீசென்ட் வேஜஸ். இது மாதிரி மினிமம் வேஜஸ்னா ஒரு குறைந்தபட்ச ஒரு கூலி, ஏதோ நம்ம அதை வாங்கின்னு சாப்பிட்டு அப்படின்னு போற. ஃபேர் வேஜஸ்னாக்கா அவன் வாழறதுக்கு அவனுக்கு துணி மணிக்குன்னா ஒரு குடும்பம், ஒரு நாலு பேர் கொண்ட குடும்பத்துக்கு வந்து அந்த குடும்பம் வாழறதுக்கு சாப்பாடு மட்டும் இல்லை, துணி, கல்வி, மருத்துவம் இதெல்லாம் கூட சேர்ந்து இருக்குது. இதெல்லாம் கூட இருக்கட்டும்ங்க. ஆனா நம்ம போயிட்டு வரும்போது இந்த ட்ரெயின் வசதி ரொம்ப முக்கியம். அந்த ட்ரெயின் டைமை மாத்திட்டாங்க. மாத்துனது மட்டும் இல்லை, அந்த ஒயிட் ஃபீல்ட்ல இருந்து ஆரம்பிக்க வச்சான். இந்த வந்தே பாரத்துக்கு டிஸ்டர்ப் ஆகுது, சதாப்திக்கு டிஸ்டர்ப் ஆகுது. இப்போ நாலு வழி ட்ராக் பண்ண இருக்கிறாங்க ஒயிட் ஃபீல்டு வரைக்கும் வந்தது. இதை காரணம் ஒரு பக்கம் சொன்னாலும் கூட மற்ற ட்ரெயின் எல்லாம் சிட்டில இருந்து தானே வருது. அப்ப அந்த ட்ரெயினுக்கு அங்கிருந்து ஆரம்பிக்கும் போது இது மட்டும் ஏன்? அப்ப நம்மளை கன்சிடர் பண்றதே ஒரு இந்த ட்ரெயின்ல டிராவல் பண்ணக்கூடியவன் யாரு? சாதாரண தொழிலாளி, சாதாரண அடித்தட்டு மக்கள், அவங்களுக்கு ப்ரிஃபரன்ஸ் கொடுக்கறது இல்லை. ரயில்வே துறைன்றது வந்து ஒரு பெரிய பப்ளிக் செக்டர். அது வந்து சாதாரண மக்களுக்கு வந்து ரொம்ப உறுதுணையா இருக்கக்கூடிய ஒரு செக்டர். நீங்க நம்ம அந்த காலத்துல பார்த்தாக்க நம்ம சின்னவங்களா இருக்கும்போது கூட மாரிக்குப்பத்துல இருந்து பெங்களூருக்கு ஆறு ரூபாய் டிக்கெட் இருந்துச்சு. அப்ப கறி ஒரு பீஃப் ஒரு கேஜி நம்ம பார்த்தா ஆறு ரூபாய் தான் இருந்துச்சு. என்னுடைய சின்ன வயசுனுடைய அனுபவம். பஸ்ஸினுடைய ரேட்டை பதினாறு ரூபாய் இருந்துச்சு. பெட்ரோல் கூட அப்ப வந்து ஒன்பது ரூபாய் இருந்தது.
ஆறு ரூபான்றது நீங்க மாதத்துக்கு சொல்றீங்களா?
இல்ல ஒரு நாள் ட்ரெயின் டிக்கெட், டெய்லி பாசஸ் கிடையாது.
ஒரு நாள். அப்ப கறியும் ஆறு ரூபாய் இருந்துச்சு.
ஆமா, நாங்க ஆனா இதெல்லாம் எப்படி மாறி இருக்குது பாருங்க. இன்னைக்கு ஒரு லிட்டர் பெட்ரோல் வந்து நூறு ரூபாய் போயிடுச்சு, கறி இருநூத்தி ஐம்பது ரூபாய் முந்நூறு ரூபாய் போயிடுச்சு, பஸ் பதினாறு ரூபாய் இருந்தது, இன்னைக்கு வந்து நூத்தி சில்லற ரூபாய் போச்சு. ஆனா ரயில்வே வந்து என்னன்னாக்கா அன்னைக்கு ஆறு ரூபாய் இருந்தது ஒன்பது ரூபாய் ஆச்சு. ரொம்ப நாள் ஒன்பது ரூபாய் இருந்துச்சு. இப்ப கூட பார்த்தோம்னா நம்மளுக்கு இருபத்தஞ்சு ரூபாய். ஓரளவுக்கு நம்மளுக்கு வசதி கொடுக்கக்கூடிய, நம்மளுக்கு சாதாரண மக்களுக்கு ஆதரவா இருக்கக்கூடிய ஒரு துறை ரயில்வே துறை. அந்த பப்ளிக் செக்டரை காப்பாற்றணும் கொள்ளணும் நம்ம எல்லாம் சொல்றோம். அதே நேரத்தில் இப்ப அதிகாரத்துல இருக்கக்கூடியவங்க வந்து அதை வந்து சாதாரண மக்களுக்கு பயன்பெறுகின்ற வகையில வந்து அவங்க செயல் பண்ண, ஆனா இது மாதிரியான ட்ரெயினுங்க அங்கிருந்து ஆரம்பிக்கும். இப்போ திடீர்னு இப்போ மூணு மூணு ஐம்பத்தஞ்சுக்கு ஆரம்பிச்ச ட்ரெயினை திடீர்னு என்ன பண்ணிட்டாங்க, மத்திய அமைச்சரெல்லாம் இங்க வந்தாரு டிசம்பர் இருபத்தி ஒண்ணு. இங்க சின்ன சின்ன ஸ்டேஷனுக்கு ஆரம்பிக்கிறது அதெல்லாம் விசிட்டிங் வரும்போது வந்துட்டு போன ரெண்டு மூணு நாள்லயே வந்து அப்போ மனுக்கள் எல்லாம் கொடுத்தாங்க, இதே ட்ரெயினை வந்து நீங்க சிட்டில இருந்து ஆரம்பிக்கணும் அப்படின்னு கொடுக்கும்போது எல்லாம் வாங்கிட்டு போனார்.
ஆமா, அவர் வந்தது பெரிய
ரெண்டு நாள்லயே வந்து அது என்ன ஆச்சுனாக்கா இன்னும் ரெண்டு ஐம்பதுக்கு ஒயிட் ஃபீல்ட்ல இருந்து ரெண்டு ஐம்பதுக்கு நீங்க ரெண்டு ஐம்பதுக்கு சிட்டில இருந்து ஆரம்பிங்கனாக்கா இவர் சிட்டி ஒயிட் ஃபீல்ட்ல இருந்து ரெண்டு ஐம்பது பண்ணிட்டாரு.
கோச்சஸ் அதிகம் பண்ணலாம். இது இன்னும் கஷ்டம் தான்.
பெரிய கஷ்டம். இப்போ பிருந்தாவன்ல வரக்கூடிய கோலார் தங்கவயலுக்கு வரக்கூடிய ஆயிரக்கணக்கான தொழிலாளிங்க அவங்க என்ன பண்ணுவாங்க, கேஆர் புரத்துல ஏறினாங்கன்னாக்கா இங்க வந்து முன்கூட்டியே நிக்குவாங்க. நாலு இருபதுக்கு அந்த ட்ரெயின் வந்துச்சுன்னா பின்னாடி அந்த ட்ரெயின் வரும். நாலு நாற்பது வரும், நாலு முப்ப நாலு ஐம்பத்தஞ்சுக்கோ நாலு ஐம்பது அந்த மாதிரி நேரத்தில் அதுக்கப்புறம் வரக்கூடிய ட்ரெயின் அதுல ஏறின்னு வருவாங்க. அந்த ட்ரெயின் நிறுத்தணும்னா என்ன ஆச்சுனாக்கா பங்கார்பேட்டில் இறங்கணும், அங்க பஸ்ஸுக்கு காத்து நிற்கணும். பஸ்ஸு போதிய அளவு இருக்காது. இப்போ ஆயிரக்கணக்கான தொழிலாளி வரும், எவ்வளவு பஸ் இருக்கணும்?
பஸ்ஸுக்கு பெரிய பாடு. அது மட்டும் இல்லாமல் அவங்களுடைய செலவு, அங்கேருந்து பஸ்ல வரணும், அது ஒரு பதினஞ்சு ரூபாய் இருபது ரூபாய். மறுபடியும் அங்கேருந்து இந்த பகுதி வருங்க, சாம்பியன் மாறிப்போ இந்த பகுதி வரவங்களுக்கு இன்னொரு இருபது ரூபாய் அதிகம். கஷ்டம் வந்து சேருது. காலையில போய் அங்கே கஷ்டமான வேலைகளை செஞ்சு, இப்போ ட்ரெயின் ஒரு நேரடி ட்ரெயின் இருந்துச்சுனாக்கா, ஏற்கனவே இருந்த ட்ரெயின் சிட்டில இருந்தாலும் அவங்க ஏறி உக்காந்தாங்கன்னா சீட் கிடைக்கும். அந்த நேரங்கள் ஒரு ஒரு சின்ன தூக்கம் கூட போடலாம். அது மாதிரி வந்து அவங்களுக்கான ஓய்வும் அது மாதிரியான இதுங்களும் இருந்தது. இது வந்து அப்படின்னா இந்த அதிகாரிங்களுக்கு வந்து இப்போ மேல்தட்டு அதிகாரிகளுக்கெல்லாம் கூட இங்க இருக்கக்கூடிய லோக்கல் இஷ்யூஸ் தெரியறதில்ல. இங்க லோக்கல்ல இருக்கக்கூடிய ஸ்டேஷன் இன்ஸ்பெக்டரையோ மேனேஜரையோ இவங்களை கன்சல்ட்டும் பண்றது கிடையாது. அவங்களுக்கு எல்லாமே அந்த வந்தே பாரத் அது மாதிரியான ட்ரெயின் மேல கவனம் கொடுக்கக்கூடிய நிலைமை தான் இருக்குது. இங்க இருக்கக்கூடிய இவங்களை கேட்டாங்கன்னா அவங்க சொல்லுவாங்க. இதெல்லாம் அந்த பியூரோக்ரஸில இருக்கக்கூடிய தொந்தரவு. பியூரோக்ரஸி தவறு பண்ணும்போது லெஜிஸ்லேஷனோ இல்லை ரெப்ரசன்டேட்டிவ் பீப்புள்ஸ் ரெப்ரசன்டேட்டிவ் அவங்களுக்கு தெளிவு பண்ணணும், சொல்லணும், போய் கொள்ளணுன்றது. அதெல்லாம் இல்லாத நேரத்துல வந்து நாம என்ன பண்ணோம்னாக்கா, இந்த பிரச்சனை வரும்போது மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி சிபிஎம் பார்ட்டி இந்த முடிவை எடுத்தவங்க. கண்டிப்பா அது போராடணும். கண்டிப்பா இதுக்கு முன்னால பல்வேறு போராட்டங்களை பண்ணியிருக்கிறோம், நாம பல கேஸுங்களை சந்திச்சிருக்கிறோம். இந்த ரெண்டாயிரத்தி பதினேழுல வந்து இந்த ரயில்வே பழைய swarna train அதுல அதை மாத்திட்டு புதிய ட்ரெயின் பண்ணும்போது இது அது மிகப்பெரிய தொந்தரவுக்குள்ளாக்கும் தொழிலாளிங்களை, இந்த தினப்பயணிகள்ன்றப்போ அப்போ ஒரு போராட்டம் பண்ண அந்த கேஸும் இருக்குது. இது மாதிரி தொடர்ச்சி அது ஒரு பக்கங்க கேஸ்ன்றது. இந்த தொழிலாளிகளுக்கு நல்லது ஆகணும்னு சொல்லிட்டு தொடர்ச்சியா நாம வந்து மக்கள் பிரச்சனைகளை போராடினே தான் இருக்கிறோம், கேள்வி எழுப்பினே தான் இருக்கிறோம். ஆனா மக்களுடைய ஆதரவு கிடைக்கும் போது அந்த போராட்டம் நிச்சயமா வெற்றி பெறுது. அதெல்லாம் ஒன்றுபட்ட போராட்டம்ன்றது முக்கியம். அது நாம வந்து ஜனவரி இருபது, இப்போ வந்து இவரு டிசம்பர் இருபத்தி ஒண்ணு வந்து போனாரு, இருபத்தி ரெண்டு மூணுக்கு இருபத்தி நாலு அந்த மாதிரி ஒரு வாரம்குள்ள வந்து இந்த டைமிங்ஸ் சேஞ்ச் பண்றாங்க. நாம ஜனவரி இருபது அந்த போராட்டத்தை பண்றோம். ஆயிரக்கணக்கான நூற்றுக்கணக்கான தொழிலாளிகளும் அந்த போராட்டத்துல கலந்துக்கிறாங்க. அப்ப இருந்த அங்க வரக்கூடிய ஆர்பிஎஃப் அதிகாரிங்க, ரயில்வே அதிகாரிங்க எல்லாம் வந்து கூட இல்ல நியாயமான கோரிக்கைன்னு சொல்லிட்டு மேல அனுப்பி வைக்கிறாங்க. இதுக்கு மத்தியில பல தரப்பட்ட மக்கள் கூட மனுக்களா கொடுக்குறாங்க, மெமராண்டம்ஸ் கொடுக்குறாங்க, இது மாதிரி இந்த ட்ரெயின் வசதியை வந்து மாத்தி அமைக்கணும்னு சொல்லிட்டு. இதெல்லாம் ஒன்னா சேர்ந்து என்ன ஆகுதுனாக்கா அந்த ட்ரெயினை இப்போ வந்து மூன்றரை மணிக்கு மாத்தி இருக்கிறாங்க ஒயிட் ஃபீல்ட்லேருந்து. அதுல வந்து ஆயிரக்கணக்கான தொழிலாளிங்களுக்கு ஓரளவுக்கு கொஞ்சம் இதாக இருக்குது, ரிலாக்ஸ் ஆகிருக்கிறாங்க. அந்த ட்ரெயின் பிருந்தாவன்லேருந்து வந்த பிறகு கூட அந்த ஃபர்ஸ்ட் ஷிஃப்ட் தொழிலாளிங்களுக்கு, குறிப்பாக பொதுத்துறைங்க பிஎம்எல் ஹெச்எல்ல வேலை செய்யக்கூடியவங்க, மற்ற கம்பெனிங்களை வேலை செய்யக்கூடியவங்களுக்கு அந்த ட்ரெயின் வசதி இப்போ வந்துருக்குது. வரக்கூடிய நாட்கள்ல வந்து நாம வந்து அதை உறுதியாக கேட்குறோம், அந்த ட்ரெயின் மறுபடியும் அங்கிருந்து ஆரம்பிக்கணும். இன்னொன்று இந்த ட்ரெயின்களில் வந்து இந்த ரேக்ஸ் இதெல்லாம் வந்து திடீர்னு எட்டு பண்ணிடுறது, திடீர்னு பன்னெண்டு கம்பார்ட்மெண்ட் பண்ணிடுறது, எவ்வளோ ஒரு கிளாஸ் ஆட்டிடியூட் பாருங்க. ஒரு மாதிரி அந்த தொழிலாளிங்க என்ன ஆவாங்க? அந்த தொழிலாளிங்க கூட வேற தின வேற விஷயமா குடும்பங்களா போகக்கூடிய அந்த பேசஞ்சர்ஸ் கூட எவ்வளவு தொந்தரவு ஆகும். ஏதோ ஒரு லாங் டிஸ்டன்ஸ் ட்ரெயின் போகுது, இப்போ எஸ் ஒன்லேருந்து எஸ் எயிட் வரைக்கும் ரிசர்வேஷன் இருக்கும். தத்கால் ஒரு ரெண்டு பண்ணுறான், ஏசி ஒரு மூணு கம்பார்ட்மெண்ட் வந்து திடீர்னு ஏதாவது மாத்திட முடியுமா? எஸ் எயிட்டை வந்து எல்லாம் ரிசர்வ் பண்ணிட்டு எஸ் சிக்ஸ்ன்னு மாத்திட்டு அதில் அட்ஜஸ்ட் பண்ண முடியாது. ஆனால் இந்த கம்பார்ட்மெண்ட்ஸுங்களாம் அப்படி பண்ணுறான். அது வந்து ரெகுலராக சிக்ஸ்டீன் காரு சிக்ஸ்டீன் ரேக்ஸ் இருக்கக்கூடிய மெமு காரை கொடுக்கணும், இல்லைன்னா டுவெண்ட்டி ரேக்ஸ் இருக்கக்கூடிய மெமு கார்களை கொடுத்தாக்கா ஒரு நல்ல ஒரு பிரச்சனை பெரிய தீர்வு கிடைக்கும். ஜனங்களுக்கு இல்லாத நிர்வாகம் இல்லை அரசு எதுக்கு, யாருக்கு அப்போ இது? இப்போ நாம வந்து அதுக்கான ஃபேரும் கொடுக்குறோம். இந்த ரூட்டை வந்து ஒரு ப்ராஃபிட் மேக்கிங் ரூட் தான். இப்போ வந்து பேசஞ்சர் ரூட்டா வந்து டெய்லி பாசஸ், டிக்கெட்ஸு இதெல்லாம் கணக்கு போட்டால் மாரிக்குப்பம் பெங்களூர் ரூட்டு இல்லை பங்கார்பேட்டை பெங்களூர் ரூட் வந்து ஒரு நஷ்டம் கிடையாது. நாம நம்ம கொடுக்கக்கூடிய அந்த இதுக்கு வந்து காசுக்கு வந்து ஏற்ற சர்வீஸை கேட்கணும். ஜனங்களுக்கான சர்வீஸ் வந்து இந்த துறை கொடுக்கணும். இது ஒரு பின்னாடி நம்ம போனோம்னா அது டோட்டலாக ரயில்வேஸை ப்ரைவேட்டைஸ் பண்ணக்கூடிய வேலைங்கெல்லாம் கூட ஒரு பக்கம் நடந்துன்னு இருக்கு. கண்டோன்மெண்ட் ஸ்டேஷன் ஒரு மிகப்பெரிய அழகான ஸ்டேஷனா பப்ளிக் மணியில கட்டிட்டு அது ஏதோ ஒரு அதானிக்கோ அம்பானிக்கோ வந்து அந்த ஸ்டேஷனே கொடுக்கக்கூடிய ஒரு திட்டம்லாம் கொடுக்குது.
அப்படி
பிரைவேட் பப்ளிக் பார்ட்னர்ஷிப்னு சொல்லிட்டு ரயில்வேஸை வந்து நீங்க எல்லாம் போனீங்கன்னா அந்த ரயில்வேல பார்க்கலாம், அந்த சைட்ல இருக்கிற கூட்ஸுங்கெல்லாம் கூட பேருங்களே போட்டுப்பான். அந்த கூட்ஸ் கேரியர்ல வந்து அதானி இதெல்லாம் கூட போட்டுக்கலாம். அதெல்லாம் கூட நாம விரோதம் பண்றோம். இன்னைக்கு நெக்ஸ்ட் இதெல்லாம் பிரைவேட்டுக்கு ஒப்படைச்சிட்டாங்கன்னாக்கா விலை கூட எந்த அளவுக்கு டிக்கெட்னுடைய ஃபேரெல்லாம் கூட பீக் ஆகிடும். இதெல்லாம் கூட இருக்குதுங்க. இது ஒட்டுமொத்தமாக இப்போ இருக்கக்கூடிய வேலை. இப்போ சிபிஎம் பார்ட்டி சார்பாக எங்களுடைய போராட்டம். அது போராட்டத்தில் வந்து எல்லாரும் அது வெற்றி, என்னுடைய வெற்றி உன்னுடைய வெற்றி இல்லை, நம்மளுடைய போராட்டத்தினுடைய வெற்றிங்க. அந்த போராட்டம்ன்றது ரொம்ப அவசியம் நம்மளுக்கு. ஏன்னா தொடர்ச்சியாக நம்ம பார்க்குறோம் பல்வேறு விஷயங்கள்ல கூட இன்னைக்கு கம்ப்ளீட்டாக இப்போ ஹாஸ்பிட்டல் விஷயம் எடுத்துக்கலாலும் சரி, எஜுகேஷன் நம்ம எடுத்துக்கினாலும் சரி, எல்லாம் ப்ரைவேட்டைசேஷன் மட்டும் இல்லை, ரொம்ப ஒரு இன்ஜினியரிங் ஒரு மெடிக்கலெல்லாம் போனோம்னாக்கா லட்சங்கள்லேருந்து கோடிக்கு போயிடுச்சு. இன்னைக்கு ஹாஸ்பிட்டல் வசதி இல்லாத ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல் போனோம்னாக்கா லட்சக்கணக்கில் போகுது. அவ்வளோ லட்சங்களை செலவு பண்ணி கூட உயிர் வாழ முடியாத ஒரு சூழ்நிலை. இப்போ இதெல்லாம் ஒரு சர்வீஸ் செக்டார்ஸ். ஜனங்களுக்கு குடி தண்ணீர், ஹாஸ்பிட்டலு, எஜுகேஷனு, ரயில்வேஸு, இதெல்லாம் ஒரு சர்வீஸ் மோட்டிவ் இருக்கக்கூடிய ஒரு செக்டார்ஸ். அரசு வந்து இதெல்லாம் கொடுக்கலனாக்கா அப்போ என்ன இருக்குது? ஒரு வெல்ஃபேர் ஸ்டேட்டுன்னு சொல்லிக்கவே முடியாது. சோசியலிஸ்ட் ஸ்டேட்டுன்றது அப்புறம் ஒரு வெல்ஃபேர் ஸ்டேட்டாக கூட பார்க்க முடியாது.